வணக்கம் உறவுகளே, நான் ஒரு சில விஷயம் கதைக்க வந்திருக்கிறேன். தயவு செய்து பொறுமையாக கேட்டு பாருங்க. என்னைய வந்து நிறைய உறவுகள் வந்து ஏன் தம்பி நீ இப்போ உதவி திட்டம் செய்கிறேல, உதவி திட்டம் செய்கிறேல என்று நிறைய பேர் கேட்கணும். எங்களோட கடைக்கு வர உறவுகள் கூட கேட்கணும், நீ நல்லா தானே செய்து கொண்டிருந்த, நீ ஏன் அதை செய்யாமல் இருக்கிற, ஏன் உதவியால் என்னன்னு கேட்டால், அப்போ அதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் இந்த டிக்டாக்லேயும் கன நாளாக மினக்கடையில் என்ன காரணம்னு சொன்னால், எனக்கு கொஞ்சம் வேலை பிரச்சனை. நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லி கொண்டு வரேன்னா அப்போ உங்களுக்கு விளங்கும். அப்போ நிறைய பேர் கேட்குறதால நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். எனக்கு உண்மையிலே இப்போ உதவி திட்டம் பாறையில் என்ன காரணம்னு சொன்னால், நிறைய பேர் கதைச்சிட்டு உதவி தெராம விட்டுட்டினோம். தெராம விட்டுனோம்னு சொல்லி தம்பி உனக்கு அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டுனா நானும் போய் எல்லாம் செய்து கொண்டு வந்துட்டேன். உதவிகள் கிடைக்கல. ஒரு சில குடும்பங்களுக்கு நான் வாக்குறுதியையும் கொடுத்து விட்டேன். இப்படி அண்ணாங்கள் கதைச்சிருக்கணும், உங்களுக்கு நான் உதவி வேண்டி தருவேன், நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க கொண்டு அதுகளுக்கு சொல்லி போட்டு வந்துட்டேன். முதலாவது பிரச்சனை. அவையிலும் இப்போ ஃபோன் எடுத்துக்கொண்டு இருக்கணும். நான் அப்போ பிரச்சனையை சொன்னா போல, இல்லை தம்பி ஓகேடா, நீ பிரச்சனை இல்லை, நீ சரி நீ பொறுமையாயிரு, எப்படின்டான ஒரு உதவி பெறும், அது பிரச்சனை இல்லை. நேற்று ஒரு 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 கரும்புலின்ற ஒரு அப்பா ஒரு ஆள் வந்து ஃபோன் எடுத்து சொன்ன கேட்டார், தம்பி அந்த வீடியோ எடுத்துக்கொண்டு போனி போட்டுட்ட அது உதவி வந்தோன்னு கேட்டா. அப்போ நான் சொன்னேன் இல்லையே பாண்டு, அப்படி யாராச்சும் சாமான இது உதவி தந்தா கூட தம்பி நீ கொஞ்சம் தாடா, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி. அவர் வந்து ஏலாது பெரலஸாக இருக்கிறார் அண்ணா, அப்பா அப்பா அண்ணா இல்லை ஒரு அப்பா ஒரு ஆள். அப்போ அவர் அப்படி கேட்டுட்டார். எனக்கு அது சரியான மனசுல ஒரு வேதனையாக போச்சு. நான் வந்து இந்த எலெக்ஷன் இதுகளில் கொஞ்சம் எனக்கு ஒரு அதில் ஒன்றும் இல்லை, அந்த அதுகளில் கொஞ்சம் இதுகள் நடந்துட்டு இருக்கிறபடியா நான் பெரிய அளவில் இது பண்ணல. அடுத்த கட்டம் வந்து எனக்கு வந்து உண்மையிலேயே இந்த உதவி திட்டம் செய்யாண்டு வலிக்கிட்ட அப்புறம் ஏன்னா ஒரு சில சம்பவங்கள் நடந்து போச்சு. அதையும் சொல்கிறேன் கேளுங்க. என்னன்னு சொன்னால், எனக்கு செய்கிற வேலைகளில் கொஞ்சம் ப்ரெஷர் கூடி போச்சு. கடை ஒன்றில் வேலை செய்கிறேன்னா அவரும் கொஞ்சம் ஏலாதாள், பஸ்ஸும் வந்து ஏலாதாள், அவரும் கொஞ்சம் ஏலாதால கடையில் கொஞ்சம் நான் கொஞ்சம் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் கூடிட்டுது. அடுத்த விஷயம் வந்து என் வேலை வந்து சரியாக பாதிக்கப்பட்டு போச்சு. அயர் ஓடுறேன் நான், அயர் வந்து எப்படி என்று சொன்னால் எனக்கு சரியாக குறைஞ்சி போச்சு. நான் இந்த உதவி திட்டங்களுக்கு போட்டு வந்து ஓட கிடக்கல எனக்கு சரியாக தாண்டி போச்சு. எனக்கும் கொஞ்சம் குடும்ப, நான் சின்ன குடும்பம், நான் கொஞ்சம் சரியான ஒரு இதுக்குள்ளே கொஞ்சம் இருக்கப்பட்டு போயிருந்தேன்னா எனக்கும் அது ஒரு பெரிய ஒரு தாக்கமாக போட்டுது. இப்போ எனக்கு அப்போ ஒன்றும் செய்யலாம் போச்சு. உதவி திட்டத்தை இப்போ ஒரு சிலர்கிட்ட கேட்டுட்டு சரி தந்தா கூட கொண்டு பாஞ்சு போய் கொடுக்க போகிற இடங்கள்ல வந்து எனக்கு வேகம் வேகமாக போட்டு வேக வேகமாக வந்து வேலைக்கு வர்றது போகிறது. அப்போ எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் மெண்ட கொஞ்சம் மூளை கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிட்டு. அப்போ என்ன செய்கிறேன்னு யோசிச்சு கொண்டு தான் நான் கொஞ்சம் இந்த இதில் கொஞ்சம் டிக்டாக்ல கொஞ்சம் ஈடுபாடு இந்த போடுறத இப்போ வீடியோக்குள்ள கொஞ்சம் போட்டுக்கிறேன். எனக்கு உதவி வரையில. அப்போ திரும்பவும் போய் வீடியோ எடுத்து என்னத்தை போடுறது, உதவிதானே வருது இல்லையான்னு போட்டு நானும் கொஞ்சம் ஐண்டியா இருந்துட்டேன். அப்போ அந்த வீடியோக்கள் எடுத்து போட்ட அந்த உறவுகள் வந்து இப்போ கேட்க வலிக்கிட்டுதான், என்ன தம்பி இப்படி வீடியோ எனக்கு அப்போ மனசில் சரியா உறுத்த வலிக்கிட்டு. என்ன காரணம்னு சொன்னால் வீடியோ எடுத்து போட்டேன், சில வேளை வந்த உதவி இந்த பொடியந்தான் எடுத்துட்டு இருக்கிறானோன்னு யோசிச்சிருங்களோன்ற ஒரு பயம் உண்டு மனசுல வந்துட்டு. அதான் நான் இந்த வீடியோ போடுறேன். அடுத்த விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, இந்த உதவிகள் இது தந்த உறவுகள் வந்து ஒரு சில உறவுகள் சொல்லிச்சுன்னா, நீ இந்த உதவி தார காசுகளில் கை வைக்கக்கூடாது தம்பி, உனக்கு எதுவும் கஷ்டம்னு சொன்னா சொல்லு, நாங்கள் உனக்கு உதவி செய்வோம்னு சொல்லிச்சுன்னா. அப்போ நான் உண்மையிலேயே ஒரு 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 சின்ன ஒரு விஷயம் ஒன்று நான் ஒரு 2-3 உறவுகிட்ட கேட்டு விட்டுட்டேன். கேட்டால் அது அதுக்கு அப்புறம் ஃபோன் எடுக்கிறேல, கதைக்கிறேல. இப்போ எனக்கு அது வந்து மனசுல பெரிய ஒரு, நான் எனக்காக கேட்டுட்டேனே, அது கிடைச்சிருந்தா ஓரளவுக்கு ஓகே, சரி கேட்டேன் நான் ஒரு கொஞ்சமாச்சும் கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு அளவுக்கு நான் அதை இது பண்ணி கொண்டு கிடைக்கல. அப்போ எனக்கு வந்து அது ஒரு இப்படி எனக்கு நான் மற்ற மக்களுக்கு மற்ற சனங்களுக்கு உதவி என்று கேட்டு வேண்டி கொடுக்கக்குள்ள எனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியலை. எனக்கண்டு கேட்டுட்டு நான் தப்பாக அதை பயன்படுத்திட்டேனோ, அதை மக்கள் செய்த உதவிகளை நான் எனக்கண்டு கேட்டு அதை தப்பாக பயன்படுத்தி போட்டணுன்ற ஒரு மனசில் பெரிய ஒரு ஒரு கேள்வி ஒன்று வலிக்கிட்டு, அதால நான் கொஞ்சம் யோசிச்சு கொண்டே திரிஞ்சேன். அந்த கேள்வி கேட்டுக்க கூடாது, அப்படி நான் எனக்கண்டு ஒரு உதவி கேட்டுக்க கூடாது, வேற வேற மக்களுக்கு தெரியக்குள்ள அதை கொண்டே சேர்க்கிற ஒரு ஒரு பியோன் மாதிரி இருந்துட்டு நீ அந்த சந்தில சிந்து பாடுற மாதிரி இடைக்க போய் உனக்கும் கேட்டுட்டீங்கடா இந்த மாதிரி எனக்கு ஒரு மனசுல ஒரு சரியான ஒரு கவலையாகவே கிடந்து கொண்டிருந்தது. அது பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு அது அது ஒரு ஒரு அவசர இதாக தான் கேட்டு நான் மற்றும்படி ஒரு ஒரு தேவையற்ற இதுகளுக்கெல்லாம் கேட்கல. அதுவும் பார்ப்போம், நான் அதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னால் அந்த அண்ணாக்களுக்கும் அவையில் அந்த நான் காய்ச்ச அண்ணாக்களுக்கும் என்ன சூழ்நிலையோ தெரியாது, குறையா சொல்லல, எனக்கும் மனசுல ஒரு சின்ன ஒரு தாக்கமா போச்சுன்னு நான் சொல்றேன். சரி, அந்த அந்த பக்கம் ஒரு பக்கம் போவேன். பிறகு வந்து இந்த உதவி திட்ட இதுகள் போட்டோன்னா விரையில தானே. அப்போ நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். ஒரு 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 சின்ன பிள்ளை ஒன்றுக்கு வந்து அந்த ஒரு காட்பெருத்த அந்த இது ஒன்று இருந்தது. அப்போ அந்த குடும்பம் ஒரே போன் அடிச்சு கேட்டபடி நான் என்ன சொல்றேன்னு தெரியாது. 2-3 பேர் நான் போனே ஆன்சர் பண்ணாம விட்டுட்டேன். எனக்கும் பதில் சொல்ல இல்லாம கிடந்து விட்டுட்டேன். சரி அண்டுண்டாக்கி போன் ஆன்சர் பண்ணி சொன்னேன், தங்கச்சி இதானம்மா பிரச்சனை, அவையில் இந்த உதவியால் தாரேன்னு சொன்ன ஒரு அண்ணாக்கள் உதவினோட கதைக்கல கதைக்கணும் இல்லை. அவையிலும் வந்து அங்கே வேலை இதுகளாக இருக்கும். அப்போ அவையிலும் கதைக்கிற நேரம் தானம்மா நானும் வேண்டி தரலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணம்மான்னு சொன்னா. அப்போ அந்த பிள்ளை சொல்லிக்குது, அந்த அந்த சின்ன அவாவை கொண்டு உங்கால கொழும்பு பக்கம் அங்கே ஒரு ஆஸ்பத்திரி தான் கொண்டு காட்ட சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறேன்னு தெரியலையேண்டா. அப்போ சொன்னா நான் சொன்னேன், சரியம்மா பார்ப்போம் பொறுங்கோன்னு சொல்லியிருக்கிறேன். இதை இதாண்டினால் கண்டிப்பாக நான் அது இப்போ நான் யோசிக்கிறேன், நேரடியாக கொண்டு போய் பிரச்சனையை முடிச்சு விட்டுருவோம்னு யோசிக்கிறேன். ஏன்னு சொன்னால் வேற உதவிக்கு கதைச்சா என்னோட நாங்கள் அந்த முட்டாள் மாதிரி செயல்படுற விட்டுட்டு உதவி கொடுக்க போறீங்களோ, இந்தாங்க இந்த வீட்டுக்காரர்கிட்ட நம்பர், இந்தாங்க இவைகளோட நீங்களே கதையுங்கோ, கதைச்சு கொடுக்குறத கொடுங்க, வேண்டுறதை நீங்கள் வேண்டுங்கோன்னு சொல்லி போட்டு நான் வந்துடுறது. இனி அதான் முடிவு எடுத்துக்கினேன்னு சொன்னால் இடையக்க புரோக்கர் மாதிரி எல்லாம் நிற்க உண்மையிலேயே அது ஒரு எனக்கு வந்து அது ஒரு கெட்ட பேரை தான் கொண்டு வர போகுது போலடா. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ உதவிக்கு போய் ஒரு ஒரு மனுஷரை நாங்கள் போய் ஒரு வீடியோ எடுத்து கொண்டு வந்து இப்படி போடுறோம் தானே, நாங்கள் இப்படி ஒரு உதவி திட்டம் ஒன்று கேட்டு போடோம், அதுகளுக்கு கொடுக்கல வேற இல்லை. அப்போ அதுகள் வந்து ஃபோன் எடுத்து கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு மனசில் ஒரு பெரிய ஒரு இதாக கேள்வி எழுதுது. அப்போ அதை நான் இனி நேரடியாக விடுற மாதிரி இது. நான் ஏன் இப்போ இந்த வீடியோ நான் கட்டாயம் இதுக்குள்ளே பதிவிட வந்தேன்னு சொன்னால், என்னையும் ஒரு தரம் மறக்கல. நான் தான் வீடியோக்கள் போடுறோம் கொஞ்சம் விதாண்டிட்டேன். என்ன சொன்னால் எனக்கு உண்மையிலேயே சரியான கஷ்டம். அக்கா நீங்கள் ஒரு தரம் எனக்கு உதவி செய்யணுமெண்டு இல்லை, நான் உதவி நீ கேட்கவே மாட்டேன், எனக்கண்டு உதவி கேட்கவே மாட்டேன். அதில் குறிக்கோளோட இருக்கிறேன். தயவு செய்து எனக்கு ஒரு தட்ட உதவியும் வேண்டாம், நான் கேட்கிறேன் இல்லைன்ற ஒரு முடிவு. அதை கேட்டுட்டேன், அதை தப்பண்டு யோசிச்சுட்டேன். ஓகே, அதெல்லாம் வேண்டாம். நான் கதைக்க வந்ததை கொஞ்சம் சொல்கிறேன். அந்த மே தினம் வந்துட்டு தானே, மே தினத்துக்கு எனக்கு சின்ன சின்ன உதவிகள் தந்துட்டு இருந்த அண்ணாவில் ஒரு அண்ணா தான் போன் எடுத்தார். நேற்று போன் எடுத்தினார். சதீஷ் என்னடா செய்கிற, வீடியோக்கள் ஒன்றே காணல. அவரும் கேட்டு வீடியோ ஒன்றே காணல, ஏன் நீ உதவி திட்டம் செய்கிற? நான் சொன்னேன், இப்படி தான் அண்ணா பிரச்சனைனா. ஆ சரி சரி, நீ வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுறா. கனடாவில் இருக்கிறார், அவர் கராட்டி மாஸ்டர், ஒரு ஆள் கராட்டி மாஸ்டர். அவர் சின்ன சின்ன உதவிகள் தந்துட்டு இருந்தவர், இன்றைய காய்ச்சவர். நான் அந்த ஒரு தைரியத்தோட காய்க்கிறேன். சொன்னால் அந்த ஒருத்தரும் என்ன வெறுக்கையில் அவைன்ற வேலை இதுகளால் தான் அவையில் அதை இது பண்ணினோம்ன்றதுக்காக நான் அதை நான் விளங்கி கொண்டேன். இப்போ தனுஷ் மாஸ்டர்னு சொல்லி அவர் என்ன சொன்னேன்னு சொன்னால், இப்போ மே தினம் மே எங்கட அது ஒரு சரியான ஒரு வேதனையான ஒரு விஷயம் கொண்டு வர போது, அப்போ அந்த விஷயத்துக்கு வந்து அவர் சொன்னார், இப்படி நாங்கள் வந்து நான் தனக்கு நிறைய சௌரங்கள் எல்லாம் இருக்கான், எனக்கு உன்னட்ட தந்து செய்கிற வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு இதாக இருக்குமாடா, கஞ்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நாக்க இதன்ற நினைக்காதீங்க பாஸ், இப்போ தான் அதில் கடையில் சாப்பிட்டு வந்தேனா மற்றபடி ஒரு இது இல்லை. அப்போ அவர் சொல்லியார், அப்போ எவ்வளோ முடியும் என்ன மாதிரி என்று பாருன்னு சொன்னார். அப்போ நான் இன்றைக்கு கணக்கு எடுக்கிறேன், ஒரு 50 கிலோ அரிசி அப்படி தான் போடுவேன். ஏன்டா நிறைய பேர் கொடுக்குறாது, உண்மையும் சொல்லணும், அங்கே நிறைய பேர் கஞ்சி கொடுக்குறாது. மற்ற அந்த சிரட்டை ஒழுங்கு செய்யணும், மற்ற அந்த கருப்பு துணி.
நான் கொஞ்சம் சாமான இதுகள் சொன்னான். அப்போ அவர் சொன்னா, அண்ணா ஒரு பேனர் கொண்டு அடித்து கட்டணும்னான்னு சொன்னான். அப்போ சரி நீ எடுக்கிற முடிவிட நீ எல்லாத்தையும் ஒழுங்கு செய்து போட்டு சொல்லு, மற்ற சின்ன 10 அடி பந்தல் ஒன்று போடணும்னு சொன்னேன். அப்போ நீ சொன்ன சரி நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு எவ்வளோ முடியுமென்று சொல்லு, நான் கதைக்கிறேன்னோடைய சொல்லிக்கிறார். கொஞ்சம் நீள வீடியோவாக போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு சில பேர்ட்ட உதவி திட்டங்கள் போட்டிருக்கிறேன், தயவு செய்து அந்த உதவியை கொடுத்தா நல்ல மண்டி யோசிக்கிறேன். நீங்கள் வந்து உதவி தராம விட விட நான் இப்படியே விட்டுட்டு இருந்து இது இப்போ நான் சொன்னேன் தானே, இது நான் வேலைக்கு சொல்லியிருந்தேன் எனக்கு உதவிகள் வேற, நான் இப்படியே கொஞ்சம் விட்டுருவேன் இது சொன்னான். பிறகும் பார்க்க ஒரு மனசுக்கு சில சில இதுகள் வந்து செஞ்சு போட்டோம். என்ன காரியம்னு சொன்னால் துவங்கி போட்டோம். ஒரு சில வீடியோக்களையும் போட்டிருக்கிறோம். அதுக்கு அந்த உதவி பேர் இல்லை. அது எனக்கு பயம் என்னண்டான்னா, அதுகள் அந்த நாங்கள் உதவி வேண்டி அந்த ஒரு ஆளை எடுத்து போட்டு அதுகள் யோசிச்சிடுங்கள்ப்பா. இங்கே வந்து தமிழர் அப்படித்தான், என்ன அந்த தம்பி வந்த உதவியை எடுத்துட்டு திரியிறானோடு யோசிச்சிருங்கள். அப்போ அதான் நான் பெருசாக ஒரு இதான்றேன். மற்றது யூடியூப் சேனல் துறந்த காரணம் என்னன்னு சொன்னால், நான் அப்படி உதவி உதவி என்று கேட்காமல் உதவி கிடைச்சா செய்வோம், இல்லாமல் இந்த யூடியூப் சேனலில் எல்லாரும் நல்லா உழைக்கிறோம் வருது வருமானம், அப்படி எனக்கு ஒரு வருமானம் வந்தால் நான் இந்த இதை ஒரு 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 100 வீதத்தில் ஒரு 50% எனக்கு எடுத்துக்கொண்டு 50% உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் நான் திறந்தேன். அதுவும் பெரிய அளவில் மூவிங் இல்லை, செலவு தான் கூடவா கிடாக்கு. என்னன்னு சொன்னால் ஃபோன் வேண்டினா ஃபோனுக்கு பிறகு மெக்கு வேண்டினா இப்போ ரவுட்டர் இல்லை, ரவுட்டர் வேண்டினா அப்படி அப்படி எல்லாம் செலவை கொண்டு வருது. அப்போ பயமாகவும் கிடக்குது. நான் கூலி வேலை செய்து விட்டு எல்லாத்தையும் செய்யலாதப்பா. இப்போ யோசிச்சிருக்கிறேன். பாப்பா உறவுகளே, நன்றி.